அப்பா கந்தசாமி என்கின்ற ஒரு தந்தை வந்து ஏற்கனவே தன்னுடைய மகனை இழந்த, தன்னுடைய மகளையும் இழந்த ஒரு தந்தையர் இந்த நிறுவனம் பற்றி பேசுகின்ற பொழுது, இந்த விதமான விஷயங்கள் வெளியில் வருகின்ற பொழுது இந்த ஆணைக்குழுக்கள் சரியாக செயற்படவில்லை என்ற விசாரணை முழுமை பெறவில்லை. ஆனால் இராணுவத்தினரோ அல்லது கடற்படையினருக்கோ இதில் சம்பந்தம் இல்லை.
இலங்கை இராணுவத்தினருக்கும் சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் இல்லை என்ற ஒரு முக்கியமாக ஒரு விடயம் சொல்லுகிறார்.
இலங்கை படையினருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை.
தான் இதை எடுத்து செல்வதற்கு அச்சுறுத்தல் பல முன்வருகிறது. எனக்கு பல அச்சுறுத்தல் வருவதன் காரணமாக
என்றே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு விஷ பாம்புகளாலையும் ஜந்துக்களாலையும் நிறைந்த ஒரு இடத்துல வந்து வதை செய்யப்பட்ட.
பணியாளர்கள் 17 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அது தொடர்பான ஒரு காணொலியாகத்தான் இது இருக்கு.
வணக்கம் மவீன், Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமாக இலங்கையில் நடைபெற்ற படுகொலை, அண்மையில் வந்து செம்மணி படுகொலையை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இன்று புதிதாக ஒரு படுகொலையை பற்றி மீளுருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. சொல்லுங்க என்ன?
அந்த படுகொலை சம்பந்தமான விஷயங்கள் வெளியில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த கடற்படை முகாம் சம்பந்தமானவும் கடற்படையினர் சம்பந்தமாகவும் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன.
குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் muthur பிரதேசத்தில் வந்து அக்சன் பாம் நிறுவனத்தினுடைய பணியாளர்கள் 17 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அது தொடர்பான ஒரு காணொலியாகத்தான் இது இருக்க போகுது.
குறிப்பாக இந்த கடற்படையினர் தொடர்பாக அண்மை காலமாக தொடர்ந்து ஒரு பேசு பொருளான விஷயமாக பெறுகின்றது. காரணம் என்று பார்த்தீங்கன்னா, திருகோணமலையில் இருக்கிற கடற்படை முகாமுக்கு கீழே இருக்கிற நிலத்தடி சிறை, சிறை என்றே சொல்ல முடியாது, வதை முகாம்னு தான் சொல்லணும். அந்த வதை முகாமில் 3 பிரிவுகள் இருந்தேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கேன்சைட் என்ற வதை முகாமில் அதில் 3 வதை முகாமிலையும் ஒன்றில் 65 பேர் படி பார்த்தா கன பேர் இருந்திருக்கலாம். அதில் ஒன்று முதலாவது வதை முகாமில் 65 பேர், ரெண்டாவது முகாமில் 75க்கு மேற்பட்ட ஆட்கள், 65க்கு மேற்பட்ட ஆட்கள், 75க்கு மேற்பட்ட ஆட்கள், மூன்றாவது அறையில் எத்தனை பேருன்றே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு விஷ பாம்புகளாலையும் ஜந்துக்களாலையும் நிறைந்த ஒரு இடத்துல வந்து வதை செய்யப்பட்டிருக்கிறார்கள். காரணம் கடற்படையினர் என்ற விஷயம் வந்து வெளியில் தெரிய வந்திருக்கின்றது. இப்போ அது சம்பந்தமான தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தெரிய வருது. ஆனால் இப்போ அதே மாதிரி ஒரு படுகொலை வந்து 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த படுகொலைகள் நடந்திருக்கின்றன. இந்த படுகொலை சம்பந்தமான விசாரணைகள் சரியாக முன்னெடுக்கப்படவில்லை.
வழமையாகவே ஒரு படுகொலையை பற்றி ஒரு பேச்சு வரும்போது முதலாவது என்ன செய்வார்கள் அரசாங்கம்?
ஜனாதிபதி ஆணைக்குழுவை நிறுவுவார்கள்.
ஆணைக்குழு ஒன்றை நியமிப்பார்கள். அது கொஞ்ச காலம் இயங்கும். பிற்பட்ட காலங்களில் அதுக்கு ஒரு நீதிபதி ஒரு ஆளை நியமிப்பார்கள், ஓய்வு பெற்ற நீதிபதி ஒரு ஆளை நியமிப்பார்கள்.
ஓய்வு பெற்ற நீதிபதி.
அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்றால் அது சரியான சாட்சி கிடைக்கவில்லை அல்லது சரியான முறையில் வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் உதவவில்லை என்ற ஒரு காரணத்தை சொல்லி விலகுவார்கள். இது வந்து வழமையாகவே நடைபெற்றிருக்கின்ற விடயம். அதே போல் இதிலேயும் நடைபெற்றிருக்கிறது.
கிழக்கு மாகாணத்தில் நடந்த muthur பிரதேசத்தில் நடந்த இந்த படுகொலைகள் சம்பந்தமாக ஓய்வு பெற்ற நீதியரசர் நிசாந்த என்ற தலைமையில் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்படுது. அந்த ஆணைக்குழுவில் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணமே வருகின்றன. ஆனால் அந்த ஆணைக்குழு ஒரு சில காலத்துக்கு பிறகு அந்த விசாரணைகளை இடையில நிப்பாட்டுது.
நிப்பாட்டுகிறது. நிப்பாட்டும் போது அவர் முக்கியமாக ஒரு விடயம் சொல்லுகிறார். தான் இதை எடுத்து செல்வதற்கு அச்சுறுத்தல் பல முன்வருகிறது. எனக்கு பல அச்சுறுத்தல் வருவதன் காரணமாக நான் இதை இடையில் நிறுத்துகிறேன். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு விடயத்தையும் சொல்கிறார். விசாரணைகள் முடிவடையவில்லை, ஆனால் ஒரு தீர்ப்பு கொடுத்த மாதிரி தானே, ஒரு முடிவு கொடுத்த மாதிரி இதற்கும் இலங்கை இராணுவத்தினருக்கும் சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் இல்லை என்ற ஒரு முடிவையும் சொல்லி முடிக்கிறார்.
இலங்கை படையினருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இதில் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று, தனக்கு அச்சுறுத்தல் வந்தது, அது வளமையாக வார விடயம். இரண்டாவது வந்து இந்த இடத்துல வந்து சாட்சியங்கள் பற்றாக்குறை, சரி அதை விட்டுக்கலாம். ஆனால் இடைநடுவே நிறுத்தப்படுகின்றது, விசாரணை முழுமை பெறவில்லை. ஆனால் இராணுவத்தினரோ அல்லது கடற்படையினருக்கோ இதில் சம்பந்தம் இல்லை, இலங்கை படையினருக்கு இதில் சம்பந்தம் இல்லை என்று அவர் சொல்றாருண்டா.
கிட்டத்தட்ட 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
ம்
அப்ப கூறப்பட்டாலும் அதுக்கு பிறகு அப்ப யார் உங்களுக்கு தடையாக இருந்தது?
ம்
அந்த கேள்வி இருக்குதானே. அப்ப இலங்கை ஒரு இறைமை கொண்ட நாடு என்று சொல்றீங்க. அந்த இறைமை கொண்ட நாட்டுக்கு இருக்கின்ற ஒரு விசாரணையை மேற்கொள்வதற்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியால் முடியாவிட்டால் அப்ப அதற்கு யார் அச்சுறுத்தல்? அப்ப அதே நேரத்தில் சொல்றீங்க இலங்கை இராணுவத்தினருக்கும் சம்பந்தம் இல்லை என்று. அப்ப யார் உங்களுக்கு அச்சுறுத்தல் தந்தது
நான் இப்படி யோசிக்கிறேன். ஒன்று வந்து இந்த ஓய்வு பெற்ற நீதியரசருக்கு இலங்கை படையினர் மேலே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கக்கூடாது என்கின்ற அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டிருக்கலாமோ, அதால தான் இடையில் நிப்பாட்டப்பட்டிருக்கலாமோ என்கிற யோசனையும் தோன்றுகின்றது.
தோன்றுகிறது.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். அந்த அப்பா கந்தசாமி என்கின்ற ஒரு தந்தை வந்து ஏற்கனவே தன்னுடைய மகனை இழந்தவர். பிறகு இந்த 17 படுகொலைகள் ஆக்ஷன் பாம் என்ற நிறுவனத்தினுடைய அவரெல்லாம் என்ஜிஓவில் வேலை செஞ்சாக்கலாம். அந்த 17 பேரில் வந்து கிட்ட தன்னுடைய மகளையும் இழந்த ஒரு தந்தையர் இந்த நிறுவனம் பற்றி பேசுகின்ற பொழுது இந்த நிறுவனம் அன்றைய காலகட்டத்தில் வந்து வெகுவாக பலருக்கும் சில நல்ல உதவிகளை செய்யணும் என்று இயங்கினது. கிட்டத்தட்ட இந்த உயிரிழப்புகளுக்கு பிறகு ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் வரையில கொடுத்திருந்தார்கள். இருந்தாலும் பிறகு அந்த அங்கே இங்கே அதில் இருந்த பண வசதி கொண்டவர், பணம் படைத்தவர்கள் வேறு வேறு இடங்களுக்கு சென்றபடியாக அந்த நிறுவனத்தின் பேரே இப்போ இல்லை. இப்போ அது சம்பந்தமான நிதிகளும் பாறையில் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார்.
பொதுவாகவே இந்த ஆக்ஷன் பாம் நிறுவனம் வந்து என்னென்னு பார்த்தா ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம்.
ம்
அதாவது யுத்த காலத்திலையும் யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்த காலத்திலையும் வந்து மக்களுக்கு சேவையாற்றிய ஒரு நிறுவனம் தான் இது. அப்போ அங்கே இருக்கிற பணியாளர்கள் நினைத்திருக்கலாம், பிரான்சை தலைமையகமாக கொண்ட ஒரு நிறுவனம்.
ம் பிரான்ஸ். ம்
ஆனால் அந்த அங்கு பணியாற்றுபவர்கள் என்ன அந்த நேரத்தில் கருதி இருக்கலாம், யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது கூட பணியாற்றி இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஒன்றே ஒன்றை தான் நினைத்திருப்பார்கள், என்ன நாங்கள் தொண்டு நிறுவனம், அப்போ எங்களை கொல்ல மாட்டார்கள், படுகொலை செய்ய மாட்டார்கள் என்ற நினைப்பில் தான் அவர்கள் வேலை செய்திருப்பார்கள்.
எங்களை படுகொலை செய்ய மாட்டார்கள்.
ஆனால் அதை மீறி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளது ஒரு மனித நேயமற்ற ஒரு செயல்.
அது அதே மாதிரி தான் 2009 கால பகுதியில் செஞ்சிலுவை சங்கம் வருகின்ற பொழுது கூட அது ஒரு இடத்துல வச்சு தடுக்கப்பட்டது, இங்கே வராதீங்க என்ற விடயத்தில் தடுக்கப்பட்டது. உண்மையிலே அதெல்லாம் ஒரு தவறான விடயம் என்றால் அவர்கள் வாரது வந்து ஒன்று வந்து இங்கே என்ன நடக்கிறது என்கின்ற விடயம் ஆவணப்படுத்துதல் மற்றும் மக்களுக்கான தேவைப்பாடு அங்கே இருக்குது, உணவு தேவையோ ஏதோ ஒரு தேவை இருக்குது. அதே மாதிரி இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா muthur பகுதியில் இந்த பிரச்சனை நடக்குது. muthur பகுதியிலிருந்து உடனடியாக அந்த மக்கள் வாகர பகுதிக்கு கொண்டு செல்லப்படுவதற்கான அறிவுறுத்தல் வழங்கப்படுது. ஆகவே உடனடியாக வாகர பகுதிக்கு வருகின்றார்கள். அப்போ அந்த வாகர பகுதியில் வச்சும் இந்த 17 பேர் உட்பட இந்த பிரான்சை தலைமையாக கொண்ட இந்த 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 நிறுவனத்திலிருந்து அக்ஷன் பாமன்ற நிறுவனத்திலேருந்து இவர்களுக்கு உடனடி உதவி திட்டங்கள் எல்லாம் செய்யப்படுகின்றன. அதற்கு பிறகு muthur ல இருந்து இராணுவ உடனடியாக விடுதலை புலிகள் அமைப்பினர் வெளியேறுமாறு நிர்பந்திக்கப்படுகின்றனர் என்ற அந்த விஷயம்.
சமாதான உடன்படிக்கை அடிப்படையில் மீண்டும் யுத்தம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக விடுதலை புலிகளை வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக உலக நாடுகள் வலியுறுத்தி
ம் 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 அப்போ அந்த வகையில் அவர்கள் வெளியேறி போகின்றார்கள். போனால் பிறகுதான் இந்த படுகொலைகள் நடந்திருக்கின்றன என்ற விஷயம் வெளியில் தெரிய வந்தது.
படுகொலை நடைபெற்றது. அதனை உறுதிப்படுத்தும் முகமாக நேரில் கண்ட சாட்சிகளும் காணப்படுகிறார்கள்.
ஆகவே இது சம்பந்தமாக அதில் பணியாற்றியவர்கள் சொல்கின்ற பொழுது உண்மைதான், muthur பிரதேசத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கும் இலங்கை படைகளுக்கும் இடையில போர் நடந்தது உண்மைதான். ஆனால் குறிப்பிட்ட படுகொலை நடந்த அந்த நேரத்தில் வந்து விடுதலை புலிகள் அமைப்பினர் அங்கிருந்து வெளியேறி போயிட்டார்கள், இராணுவ கட்டுப்பாடு தான் இருந்தது என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார்.
இல்லை, இராணுவ கட்டுப்பாடு தான் அங்கே இருந்தது.
அது மட்டும் இல்லாமல் மனித உரிமைகளுக்கான பல்கலைக்கழக ஆசிரியர் குழு அது என்ன விஷயத்தை சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இந்த விடயம் நடந்தது உண்மைதான், சுட்டுக் கொல்லப்பட்டது உண்மைதான், ஆனால் இதை இலங்கை கடற்படையினர் தான் புரிந்திருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை சொல்லுங்க.
குழு முக்கியமாக அந்த படுகொலையின் போது கடற்படை முக்கியமான முக்கியஸ்தர் ஒருவர் இருந்திருக்கிறார்.
ம் ம்
அதே நேரத்தில் பாதுகாப்பு உத்தியோகத்தரும் இருந்திருக்கிறார்கள் என்றதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
இருந்திருக்கு. அப்போ இந்த ரெண்டு பேருடைய பெயர்களும் அந்த காலத்தில் அடிபட்டது. உடனடியாக இதற்கான விசாரணைகளை மேற்கொள்ளணும். இந்த விசாரணை தாமதிக்கின்ற பட்சத்தில் இதுக்கு சர்வதேச விசாரணைக்கான அழுத்தம் பிரயோகிக்கப்படணும் என்று சொல்லப்பட்டது.
ஏற்கனவே தாமதித்து போய் தான் இருக்கேன். ஏன்னா 2006ஆம் ஆண்டு நடந்தது, இன்றைக்கு பார்த்தா 2025, கிட்டத்தட்ட 19 வருஷம், 19 வருஷம் ஆகிட்டு இன்னும் நீதி தீர்வு கிடைக்கலை.
ம் 25, 19 வருஷம். ம்
ஆனால் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
ம்
இந்த நேரத்தில் தான் உலக மன்னிப்பு சபை வந்து ஒரு விஷயத்தை வெளியிடுது.
ம்
இதுவரை காலமும் எந்த ஒரு அதிகாரிகளோ எந்த ஒரு குற்றவாளியும் தண்டிக்கப்படவில்லை, இந்த விடயம் தொடர்பாக எந்த ஒரு குற்றவாளியும் தண்டிக்கப்படவில்லை என்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டை யார் மீது வைக்கிறார் என்றால் இலங்கை அரசாங்கத்தின் மீது வைக்கிறார்கள்.
ம் அரசாங்கம் ரைட். அப்போ அரசாங்கத்தின் மேல் வைக்கின்ற பொழுது இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். ஜேம்ஸ் என்பவர் வந்து மனித உரிமை செயற்பாட்டாளராக இருந்து ஒரு சரியான அழுத்தத்தை பிரயோகிக்கிறோம். ஒன்று, நீங்கள் விசாரணையை முன்னெடுங்கோ, இல்லாட்டிக்கு சர்வதேசத்துக்கு இதை கொடுங்கோ, அப்போ கொண்டு வாருங்க.
கொண்டு வாருங்க
அப்போ சர்வதேச பார்வைக்கு இதை கொண்டு வாங்கோ, இல்லாட்டிக்கு இதை நீங்கள் உடனடியாக இதற்கான விசாரணைகள் நடக்கணும். விசாரணை சரியாக தாமதமாகுது. இந்த தாமதம் தான் எங்களை சர்வதேச விசாரணை சம்பந்தமாக கேட்க சொல்லுது. ஆகவே இந்த தாமதத்தை தயவு செஞ்சு நிறுத்துங்கன்றவுடைய பொருள் அழுத்தம் கொடுக்கப்படுது, சர்வதேச விசாரணைகளுக்கான அழுத்தம் கொடுக்கப்படுது. இருந்தும் அரசு மௌனம் காக்கின்றது.
காக்கிறது. அதே நேரத்தில் இப்பொழுது நாங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்றால் அனுர அரசாங்கம் இதை எவ்வாறு கையாளப் போகிறது.
ம் ம்
அந்த காலத்தில் வந்து அந்த ஆட்சியாளர்கள் உத்தரவின் பேரால் அவர்கள் செய்திருக்கலாம், சில நேரங்களில் அதாவது தன்னிச்சையாக செய்திருக்கலாம், அதில் உத்தரவின் பேரால் செய்திருக்கலாம்.
ம் ம்
அதன் அடிப்படையில் அந்த அதிகாரிகளையோ படுகொலை செய்த குற்றவாளிகளையோ காப்பாற்ற வேண்டிய ஒரு அவசியம் யாருக்கு இருந்திருக்கும்?
நிர்பந்தம். ம் ம் ஆட்சியாளருக்கு இருந்தது.
ஆட்சியாளருக்கு இருந்திருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்கு அது இல்லை.
ம்
ஏனென்றால் இப்போ வந்திருக்கிறது ஒரு புதிய அரசாங்கம், புதிய நபர்கள், எல்லாமே புதுசு. அப்போ இவர்கள் வந்து நியாயமான ஒரு தீர்வு விசாரணையை மேற்கொள்ளலாம் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
அவர்களை நாங்கள் மாற்ற வேண்டாம்னு சொன்னாங்க. உண்மையிலே இந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. முதல் காலங்களில் இது வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தன. இப்போ கட்ட அவிழ்க்கப்படுகிறது.
காட்டாவிழ்க்கப்படுகிறது.
ஒவ்வொரு விஷயங்களும் அவிழ்க்கப்படைக்க இதில் சின்ன சின்ன விஷயங்கள் வருகின்றது. சில ஆதாரங்கள், அந்த குறிப்பாக அந்த அப்பா சொன்ன விஷயமா இருக்கட்டும், அந்த தந்தை சொன்ன விஷயமா இருக்கட்டும், தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் வேலை சென்ற சக ஊழியர்கள் சொன்ன விஷயமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த மனித உரிமைகள் அமைப்பை சேர்ந்தவர்கள் சொன்ன விஷயமாக இருக்கட்டும், அப்போ அதிலிருந்து எடுக்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள், மற்றும் துப்பாக்கிகள் எல்லாமே இலங்கை இராணுவத்தினுடையது.
வேறு செய்தவர் மற்றும் அங்கு காணப்பட்ட
அது பார்த்தா தெரியும் தானே, அந்த இடத்துல வந்து இலங்கை இராணுவத்தினுடையது.
என்று அங்கு நேரில் சென்று பார்த்த சாட்சிகள் கூறுகிறார்கள்.
இதுக்கும் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை என்கின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது.
இல்லை,
ஆகவே அப்படி இருந்தாலும் கூட ஏன் இவ்வளவு காலமும் இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது.
கேள்வி எழுகிறது.
ஏனென்றால் ஓய்வு பெற்ற நீதியரசர் நிஷாந்த் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லிட்டு வெளியேறார். வேறு ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் இல்லையா? அல்லது இந்த ஆணைக்குழு ஏன் மீண்டும் இந்த விஷயங்களை நடத்தல? உதாரணமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான ஜனாதிபதி ஆணைக்குழு அடுத்த அறிக்கைகள் வந்து பிழை என்று சொல்லி அந்த அறிக்கைகள் வந்து திருப்தி இல்லைன்னு சொல்லி இப்போ இந்த அரசாங்கம் வந்து மீண்டும் ஆணைக்குழு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தயாராக இருக்குன்னு சொல்லினோம். ஆனால் இந்த விடயங்களில் ஏன் விஷயத்தில் இல்லை, நீங்கள் தவறாக விளங்கிக் கொள்ளலாம். நாங்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு விசாரணை ஆணைக்குழு அமைக்கக்கூடாது என்று சொல்லல, அந்த விஷயமும் முக்கியமான விடயம். ஆனால் அதற்கு உடனடியாக தீர்வு கொடுக்க போறார்கள் என்று சொல்லுவார்கள், அதற்கு மேலே தீர்வு கொடுக்கல, உடனடியாக விடயங்கள் கண்டுபிடிக்கப்படும் என்று சொல்றவர்கள் ஏன் இதற்கான விடயங்களில் மும்முரம் செலுத்தல? ஒருவேளை
அதே நேரத்தில் ஒரு இன்னொரு முக்கியமான விடயம் இருக்கு. இலங்கையில் நடைபெற்ற தமிழ் மக்களுக்கு எதிராக நடைபெற்ற படுகொலைகளுக்கான ஆணைக்குழுவால் நியமிக்க வேண்டுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் காணாது.
அது ஒரு பிரச்சனை. உண்மையிலேயே அந்த படுகொலைகள் சம்பந்தமான விஷயங்கள் வெளியில் வருகின்ற பொழுது இந்த ஆணைக்குழுக்கள் சரியாக செயற்படுவதில்லை என்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அதான் இந்த உள்ளக விசாரணைகள் மேலே மக்களுக்கு நம்பிக்கையற்று போனதற்கான பிரதான காரணம்.
நம்பிக்கை இல்லை.
ஆகவே இந்த ஆணைக்குழுவை இந்த அரசாங்கம் சரியாக அமைக்குமா என்ற சர்வதேச விசாரணை தருவார்கள் தருவார்கள் என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கலாம்
சர்வதேச விசாரணை சரியா பொருத்தமா என்பதை தாண்டி சர்வதேச விசாரணைக்கு செல்லுமா என்றதுதான் இங்கே இருக்கிற கேள்வி.
என்றுதான் இங்கே பிரச்சனையாக இருக்கு.
இப்போ இலங்கை அரசாங்கம் எந்த காலத்தில் வர்ற இலங்கை அரசாங்கமும் பின்னுக்கு தான் இருக்குது இந்த படுகொலைகள் மற்றும் தமிழ் மக்களுக்கான நீதியை வழங்குவதில்லை. அப்போ இதை வந்து நாங்களுக்கு கவனிக்க வேண்டிய விடயம். இப்போ இருக்கிற அரசாங்கமும் பின்னுக்கு தான் இருக்குது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு உடனடியாக தீர்வு கொடுக்காவிட்டலாம் தாங்கள் கொடுப்பதாக காட்டிக்கொள்கிறார்கள்.
காட்டிக்கொள்வேன்
ஆனால் இலங்கையில் நடைபெற்ற தமிழ் மக்களுக்கு எதிரான அந்த படுகொலைகளுக்கான தீர்வுகளை எந்த ஒரு அரசாங்கமும் சரியான முறையில் வழங்கவில்லை.
படும். ஆகவே இந்த விஷயங்கள் நடக்கின்ற பொழுது நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த விடயத்தில் தயவு செஞ்சு இந்த கடற்படையினர் சம்மந்தப்பட்டிருக்கிறார் என்ற விஷயத்தில் ஆய்வு செய்யுங்க. இப்போ நீங்கள் விசாரணையை நடத்தாமல் இதில் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னவர்கள், அதாவது விசாரணை இடைநிறுத்திட்டு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கின்றார்கள்.
சொல்லுங்க.
நீங்கள் விசாரணை நடத்திட்டு
ஒருவேளை நீங்கள் கூறுற மாதிரி கடற்படையில் சம்மந்தம் இல்லாமல் இருக்கலாம்.
இருக்கலாம், விசாரணையை நடத்துங்க.
அப்போ நீங்கள் விசாரணையில் காட்டுங்க. விசாரணை நடத்தாமலேயே இவ்வளவு சாட்சிகள் எதிராக இருக்கும் பொழுதே நீங்கள் இது இப்படி கூறப்படையிலாதானே? அப்படி ஒரு விஷயம் இருக்கு.
உடனடியாக இந்த விசாரணைகள் நடத்தப்படல் வேண்டும். இந்த விசாரணைகளின் அடுத்த கட்டம் கடற்படையினர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா, இந்த அரசு இது தொடர்பாக என்ன செய்யப்போகிறது என்பதை இனி வருங்காலங்களில் தொடர்ந்து பார்க்கலாம்.
காலங்களில் பொறுத்திருந்தான் பார்க்கலாம்.
அந்த தகவலை நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கணும். தொடர்ந்து முஸ்பாய் சேனல் இணைஞ்சிருங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.